கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி வந்து கியூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. இப்போ ரெண்டு கல்யாணம் வந்து ஜாம் ஜாம் நடத்தி வைக்கணும். எனக்கும் தீபாவுக்கும் நல்ல விதமாக கல்யாணம் நடத்தணும். ஒரு பக்கம் ரம்யாவுக்கு அவங்க அப்பாவுக்கு நம்ம செஞ்சு கொடுத்த சத்தியத்தினால அந்த கல்யாணத்தையும் நல்லபடியாக ஜாம் ஜாமாக நடத்தணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தி தீபா வந்து மருதாணி ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மெஹந்தி வைக்கிறதுக்காக வந்து ஸ்பெஷலிஸ்ட்டை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க போல இருக்குது. நம்ம அபிராமி அம்மா இவங்க தான் மெஹந்தி வந்து வைப்பாங்க, கல்யாணத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக வந்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு ஐடியா வந்து தோணுது. இது கரெக்டாக தப்பான்னு தெரில. அபிராமி அம்மா நீங்களே சொல்லுங்கன்னு மைதிலி வந்து பேசுகிறாங்க. என்ன தான் வந்து அவர் நல்லா வந்து மருதாணி வந்து வைப்பார், இது பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட கட்டின புருஷன் வந்து மருதாணி வச்சு அது கை நிறையா வந்து சவந்தா புள்ளி புள்ளியாக வச்சா கூட போதும், அது எல்லா பொண்ணுங்களும் விரும்புவாங்க. தீபா நீ எதை ஆசைப்படுற அப்படின்னு சொன்னோன்னா கார்த்தியை பற்றிக்கிட்டு அழகாக வந்து சிரிக்கிறாங்க. சரி தீபா தான் அவளோட ஆசையை வந்து சொல்லிட்டார்ல, இந்தாங்க நீங்கள் பேமெண்ட் வாங்கிக்கோங்க. இருப்பினும் வந்து கார்த்திகை வைக்கிட்டங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிடுறாங்க நம்ம அபிராமி அம்மா. உடனே வந்து சரிம்மா நீங்கள் ஆசைப்படுறீங்களே, நீங்கள் ஆசைப்படுற விஷயத்த வந்து செஞ்சு கொடுக்கறது தான் என்னோட கடமைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அதிரடியாக வந்து முடிவு எடுக்கிறாங்க கார்த்தி. மருதாணியை வந்து அவங்க கையாலேயே வந்து அரைச்சி அப்படியே தீபா கையை வந்து தொட்டு தொட்டு வந்து வைக்கிறாங்க. கிட்ட அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு 3-4 மணி நேரம் கழித்து கையை வந்து அலம்பி பாருங்க, கை சவக்குமா இல்லையான்னு தெரில. மாமா நீங்கள் என் மேலே வச்சுருக்கிற அன்புனால நிச்சயம் சவக்குங்கிற மாதிரி கார்த்தியை வந்து மாமான்னு கூப்பிட்டு எல்லாரையும் வந்து ஆச்சரியப்படுத்துகிறாங்க அந்த இடத்துல. ஐயோ கார்த்தியை போய் மாமான்னு கூப்பிட்றாளே, என்னால் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. கையை ஆம்பிட்டு வந்துடுறாங்க நம்ம தீபா. அந்த இடத்துல பார்த்தா கை நல்லா வந்து செக்கச்சவன்னு சவந்திருக்கு. மருதாணி வச்சதுனால உத்தமத்த குடும்பம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரம்யா மட்டும் ஹாப்பியாக வந்து இல்லாத மாதிரி காட்டுறாங்க. தரகர் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வரப்போகிறாங்கன்னு சொல்லி அபிராமி அம்மா வந்து பேசுகிறாங்க. உடனே தரகர் வந்து வந்துடுறாங்க. விஸ்வநாத் நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு கார்த்தி சொன்னோன்னே தரகர் வரப்போகிறாங்கங்கிற தகவலை வந்து கார்த்தி வந்து முன்கூட்டியே சொன்னதுனால அவங்களும் மாதம் வந்துடுறாங்க. ஏன்னா அவங்க பொண்ணை சமாளிக்கணும்னா கண்டிப்பாக நம்ம விஸ்வநாத் இருக்கணும்னு கார்த்திக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு போல இருக்கு. அந்த இடத்துல அவங்களும் வந்துடுறாங்க. வந்தோன்னே அப்படியே என்னம்மா நல்லா இருக்கியா, இன்றைக்கே வந்திருக்காருண்ணா, என்னம்மா தொண தொண நீங்கள் சும்மா சும்மா வந்துக்கிட்டே இருக்கீங்கன்னு ரம்யா வந்து கோச்சிக்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஏய் அவள் வரத்துக்கு முழு உரிமை இருக்குது, என்ன இல்லையா என்ன அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் வரட்டும், நான் வேணான்னு சொல்லவே இல்லையே, இருப்பினும் அடிக்கடி வந்தால் எல்லாருக்கும் பிரச்சனை தானே, நீ தான் அண்ணியா அடிக்கடி வரலையா அப்படின்னு சொல்லி மைதிலி வந்து பேசணுன்னே இவ்வளோ முதல்ல வீட்டோடு துரத்தணும், அப்போ தான் நம்ம நினச்ச காரியம் எல்லாமே வந்து நிறைவேறுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரம்யா அந்த இடத்துல. ஒரு பக்கம் கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படி இருந்தாலும் கூடிய சீக்கிரம் வந்து மாப்பிள்ளையை நல்ல விதமாக பார்த்து முடிச்சிடணும். பார்த்து முடிச்சிட்டா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். விஸ்வநாதுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை வந்து கூடிய சீக்கிரம் நிறைவேற்றணும். மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டிங்களா? முதல்ல ரம்யாட்ட கொடுப்போம். சேச்சே, ரம்யாட்ட கொடுக்கறத விட நீங்களே பார்த்து செலக்ட் பண்ணுங்கள், அதுதான் ரம்யா உங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய மரியாதை. அப்படியா, சரி நானே வந்து உன் அழகு ஏற்ற பையனாக வந்து பார்த்து செலக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு பேரில் வந்து யார் மேட்சாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் தான் மேட்சாக இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. ரம்யா வந்து வாங்குறத தவிர வர வழியே இல்லை. அந்த ஃபோட்டோ வந்து வாங்கிக்கிறாங்க. அப்படியே மௌனமாக வந்து இருக்காங்க. எனக்கு மாப்பிள்ளையை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா மாப்பிள்ளை இருக்கிற ஃபோட்டோ வந்து கார்த்தி போல் தெரிஞ்சோடனே அப்படியே வந்து அந்த இடத்துல வந்து ஓகேன்னு சொல்லிடுறாங்க. பார்த்தா கார்த்தி ஃபோட்டோ தான் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல நம்ம விஸ்வநாத் சம்மதம் வந்து சொன்னோன்னே அப்படியே ஃபோட்டோ வந்து சேஞ்ச் பண்ணிடுறாங்க. இது எல்லாம் கார்த்தியோட மாயாஜாலம் போல இருக்கு. மாப்பிள்ளையை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்க. ஆமாம், மாப்பிள்ளையை எனக்கு பிடிச்ச மாப்பிள்ளையை தானே வந்திருக்காரு, அப்படி எப்படி பிடிக்கலன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லும்போது மாப்பிள்ளையை வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா என்னடா அது ஃபோனில் வந்து வேறு மாப்பிள்ளையை காட்டின மாதிரி தான் இருந்துச்சு கார்த்தியை, இது எல்லாம் யாரோட திட்டம்னு யோசிக்கிறாங்க ரம்யா அந்த இடத்துல.